நயினார் வெளியிட்ட வீடியோ. பள்ளி சாப்பாட்டில் புழு பூச்சி வாங்கிய காசுக்கு மேல் கூவிய டிடிக்கு விழுந்த சம்பட்டி அடி. சமீபத்தில் திமுக அரசின் சார்பில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கின்ற நிகழ்ச்சியை நடத்தி திரைப்பிரபலங்களை அழைத்து தங்களை பாராட்டு மழை பொழிய வைத்தனர். இதில் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய தொகுப்பாளினி டிடி வடிவேலு நகைச்சுவை காட்சியில் வருவது போன்று கொய்யால வாங்குற காசுக்கு மேல கூவுறாண்டா என்று சொல்வது போன்று அமைந்து இருந்தது திமுக அரசுக்கு டிடி அடித்த ஜால்ரா. அதாவது அரசு பள்ளி மாணவர்களுக்கு தயார் செய்யப்படும் சத்துணவு உணவின் சாம்பாரை மேடையில் வைத்து டேஸ்ட் செய்யும் டிடி, ஐயோ இப்படி ஒரு டேஸ்டா, இதற்காகவே நான் திரும்ப பள்ளிக்கு சென்று படிக்க வேண்டும் என்று டிடி கொடுத்த ஓவர் ஆக்டிங், அட கொடுத்த காசுக்கு மேல கூவுதுடா இந்த பொண்ணு என்கிற கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் டிடி பேசிய அந்த வீடியோவுடன் மற்றொரு வீடியோவை இணைத்து வெளியிட்டு தரமான சம்பவம் செய்திருக்கிறார் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அரசு பள்ளி மாணவி ஒருவர் தாங்கள் சாப்பிடும் சத்துணவில் புழு பூச்சி இருப்பதாகவும் எடுத்து போட்டு சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப அந்த புழு பூச்சி இருப்பதால் எங்களால் சாப்பிட முடியவில்லை என அரசு பள்ளி மாணவி பேசிய அந்த வீடியோவை வெளியிட்ட பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், விளம்பர மோகம் தலைக்கேறிய விடியா அரசு வீழும் காலம் நெருங்கிவிட்டது என குறிப்பிட்டவர். மேலும் ரோம் நகரம் பற்றி எரிகையில் நீரோ மன்னன் ஃபீடில் வாசித்த கதையாக அழுகி போய் முட்டைகள், புழு பூச்சி நெளியும் குடிநீர், பள்ளி விழுந்த உணவு என நாளுக்கு நாள் பிள்ளைகளுக்கு சாவு பயத்தை காட்டிக் கொண்டிருக்கும் அரசின் சத்துணவு திட்டத்தினை புகழ்ந்து மேடையில் சாம்பாருக்கு சர்டிபிகேட் வழங்கி கொண்டிருக்கும் திமுக அரசின் மடத்தனத்தை என்னவென்று சொல்வது என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் ஆளும் திமுக அரசின் சத்துணவு திட்டத்தை கண்டு அதிசயிக்கும் திமுக தலைவர்களும் பிரமுகர்களும் தங்கள் வீட்டு பிள்ளைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைப்பார்களா அல்லது அரசு பள்ளிகளில் வழங்கும் சத்துணவை ஒரு வேளைக்காவது உண்பார்களா? திமுக என்னும் நாடக கம்பெனியின் நடிப்பு எல்லை கடந்து நம்மளை எரிச்சலூட்டுகிறது என தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், மேலும் தேர்தல் சமயத்தில் வண்ண விளம்பரங்களையும் திரைத்துறை பிரபலங்களையும் நிறைத்து பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுத்தால் மக்கள் தங்களின் நிர்வாக தோல்விகளை மறந்து விடுவார்கள் என நினைத்து கொண்டு மக்களின் வரி பணத்தை வெட்டியாக வாரி இறைத்து கொண்டிருக்கும் திமுக அரசின் அட்டூழியங்கள் ஆபத்தானவை. திராவிட மாடல் எனும் ஒரு போலி பிம்பத்திற்குள் அடைத்து தமிழகத்தை அழிவினை நோக்கி இழுக்க முயலும் திமுக அரசின் அத்தனை சதித்திட்டங்களும் வரும் சட்டமன்ற தேர்தலில் முறியடிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். இந்த நிலையில் தமிழகம் அரசு பள்ளிகளில் கொடுக்கப்படும் சத்துணவில் பல குறைபாடுகள் இருப்பதாக பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் தெரிவித்து வரும் நிலையில் ஒரு தொகுப்பாளினி மேடையில் அழைத்து அரசு பள்ளியில் கொடுக்கப்படும் சாம்பார் ஆகா ஓகோ என்று திமுக அரசு புகழச் செய்துள்ளது. பொதுமக்கள் மத்தியில் எரிச்சலூட்டும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் தொகுப்பாளினி டிடி பல அரசு பள்ளிக்கு நேரடியாக சென்று பள்ளி மாணவர்கள் சாப்பிடும் சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்து பிறகு பேச வேண்டும் என மக்கள் கருத்து தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.